வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர் பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது சில மாணவர்கள் திருவாசகத்தில் உள்ள ஒரு வரி, அதாவது பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்தருளி, அதுக்கு விளக்கம் கேட்குறாங்க. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. பொய்யாயின எல்லாம் என்றால் தத்துவங்கள். பசுபதி பாசம் என்று மூன்றாக பிரிப்பார்கள். பதி என்றால் சிவம், பசு என்றால் ஆத்மாக்கள். பசுபதி நாத்னு நேபாளில் இருக்குது. அது ரெண்டாவது ஆத்மாக்களுக்கெல்லாம் தலைவன். ஆத்மாக்களுக்கெல்லாம் ஏன் தலைவன்? ஆத்மாக்களை உய்ய வைக்கக்கூடிய தலைவன். என்ன உய்ய வைக்கிறது? ஆத்மாக்கள் பாசத்தில் உற்று பதைக்கின்றவாறே. ஆத்மாக்கள்லாம் பாசத்துக்கு கூட கூட்டுறவு வைக்கிறதுனால அது வந்து ரொம்ப அது வந்து சிரமப்பட்டுட்டு இருக்குன்னு இருக்குது. அதுலேருந்து அவர் லிஃப்ட் பண்ணது தான் சிவன். அப்போ ஆயத்துள் நிற்கும் அறு சமயங்களும் காயத்துள் நிற்கும் கடவுளை காண்கிலா மாயக்குழியில் விழுவர் மனைவி மக்கள் பாசத்தில் உற்று பதைக்கின்றவாறு. திருமந்திரம். மாயக்குழியில் வந்து அவங்க வந்து பதைக்கின்றவாறு. அதில் மாயக்குழின்னா என்ன? அதுலேருந்து தான் அதெல்லாம் தான் பொய்யாயின எல்லாம். மாணிக்கவாசகர் பொய்யாயின எல்லாம் என்று சொல்வதை திருமூலர் மாயக்குழி, மாயக்குழி பிட்ஃபால், பாழுங்கிணறுன்னு சொல்லுவாங்களே அதை மாதிரி. அப்போ அது என்ன மாய? மாயன்னா உலகியல் மாயை. உலகியல் மாயை வந்து 36 தத்துவங்கள் என்ற வடிவில் இருக்குது. அது விரிந்து 60 தாத்வீகங்களும் சேர்த்து 96 ஆகுது. இந்த 96 தத்துவங்கள் மாய வலை, மாய வலை 96 உள்ள இது வந்து உடம்புல ஓடக்கூடிய நாடி சேனலும் அதுவும் 96. 96 நாடி சேனல் உடம்புல ஓடுது. அதெல்லாம் பாசிட்டிவ். 96 மாய அது வேறு. அது வந்து மனுஷனை வந்து நெகட்டிவாக இழுத்துட்டு போகிறது. பாசிட்டிவாக செயல்படக்கூடிய 96 நாடி சேனல் இருக்குது. அதை யோகாவில் அதை வந்து 3 சேனலில் பாய வச்சு குண்டலினியை மேலே ஏற்றலாம்.
96 இன்ச்சு மனுஷனுடைய உடம்புலையும் அவங்க அவங்க பெருவிரலுக்கு 96 எண்ணிக்கை தான் இருக்கும் ஹைட்டு. ஸோ இந்த 96 தத்துவங்கள் தான் மனிதனை வந்து மனிதனில் பில்டப் ஆகியிருக்கு. இந்த 96 தத்துவங்களை இந்த 96 நாடி சேனலில் ஓடக்கூடிய எனர்ஜியை சுத்தப்படுத்தி ஓட வச்சு அது வெற்றி கொள்ளலாம். 108 சக்தி பீடங்கள் இந்த 96 சேனலில் தான் இருக்குது. 108 சக்தி பீடங்களும் வெளியே தேடிட்டு இருக்கோம், வெளியேயும் இருக்குது இந்தியாவில். இந்தியாவை வந்து பாரத தாய், பாரத அன்னை என்று வழிபட காரணம் அந்த இந்திய அமைப்புக்குள்ளே 108 சக்தி பீடங்கள் இருக்குது. உலகில் எந்த நாட்டிலையும் இப்படி கிடையாது. பராசக்தி பீடங்கள் 108 இந்தியா ஃபுல்லாக இருக்குது. கன்னியாகுமரியில் தொடங்கி காஷ்மீர் வரை இருக்குது. இங்கே பாகிஸ்தான் பிரிஞ்சு போயிட்டு அங்கே ஒரு 5 எண்ணம் இருக்குது. அதில் ஒன்றா மீட்குக்கு தான் இப்போ வந்து இது அமித்ஷா எல்லாம் முயற்சி பண்ணுறார். அடுத்து பார்த்தா ஆசாமில் இருக்குது காமாக்கியா. அடுத்தது வந்து ஒரு 7 சக்தி பீடம் வந்து இப்போ இங்கே போயிட்டு பார்ட்டிஷனில் ஈஸ்ட் பெங்கால். அப்போ அது ஃபுல்லாக நிறைஞ்சு நிற்கிது 108 சக்தி பீடங்கள். அதனால தான் பாரத அன்னை என்று அதை வழிபடுறாங்க. இப்போ வந்து அது வந்து காவல், காசிக்கே காவல். 8 இடத்துல வந்து பைரவர் இருக்கார், அஷ்ட பைரவர் ப்ரொடெக்ஷன். அந்த இது காசியே ப்ரொடெக்ஷன் கொடுக்குறது. காசி வந்து ஒரு சிவலோகம், அதுக்கு உள்ளே போனால் இந்த ப்ரொடெக்ஷன் கிடைக்கும் எல்லாருக்கும். அதே மாதிரி இந்த மாயக்குழியிலேருந்து லிஃப்ட் பண்ணுறது யார்? பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. பொய்யாயின எல்லாம் தான் மாயக்குழி இன்னும் திருமூலர் சொல்கிறாரு. அப்போ ஆணவம் கர்மம் மாய, இந்த மாயையினால தான் கர்மங்கள் செய்யுது ஆத்மா. அதுக்கு காரணம் ஆணவம். அந்த மாயை தான் வந்து மனுஷனுக்கு பல செல்வங்களாகவும் அவங்க இன்பம் துய்க்கக்கூடிய ஞானேந்திரியம் வழி இன்பம் துய்க்கக்கூடிய வழிகளாட்டம் இருக்குது. அப்போ அந்த வழி சென்றால் அது வந்து உலகியல்ல சிக்கொண்டு இன்னும் இன்னும் பரவி எடுத்துருப்பாங்க. அதே சமயம் ஆண்டவனை அடைய வழி இருக்குது, அத்துவாக்கள்னு சொல்லுவாங்க. அது வழியாக போனால் இங்கே மேல்நோக்கு முகம். அப்போ வந்து கீழ்நோக்கு ஆத்மா வந்து பாசத்தோடு உள்ள பற்றுதலை விட்டுட்டு மேல்நோக்கு பார்த்தா தான் இறைவன் திருவருள் கிடைக்கும்.
அதை விட்டுட்டு மாறி மேலே சிவனை பார்க்கணும். அப்போ தான் சிவனுடைய அருள் வந்து ஆத்மாவுக்கு கிடைக்கும். அப்போது தான் வந்து காந்தத்தை பார்த்து விரைகின்ற இரும்பு மாதிரி ஆத்மா போய் சிவனுடைய திருவடிக்கு போய் சேரும். காந்தம் கண்ட பசாசத்து அவையே, இது வந்து சிவஞான போதத்தில் சொல்கிறாங்க. சரி, பொய்யான எல்லாம் சிவனுக்கு அருள் கிடைச்ச பிறகு தான் இந்த இது பாசங்கள் நீங்குகிறதா, இல்லை பாசம் நீங்கின பிறகு தான் சிவன் அருள் கிடைக்குமான்னு உள்ளது தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்குள்ள கேள்வி. பாசத்தை வென்றிட்டு நீங்கள் போனால் தான் சிவன் காட்சி தருவாரா, அருள் கனெக்ட் ஆகுமா, இல்லை அவருடைய அருளை முதல்ல பெற்றாதான் பாசங்கள் மாறுமா உள்ளது இருக்குது. அப்போது அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி அப்படின்னு அதுவும் விளக்கம் அங்கே இருக்குது. இப்போ சிவனுடைய அருள் இருந்தால் தான் இந்த பாச நீக்கம் கிடைக்கும். பாச நீக்கம் கிடைக்கும். அதுக்கு பிறகு சிவனுடைய திருவருள் திருவடியை சேர்ந்து அவங்க சிவானந்தம் அனுபவிக்கலாம். அப்போ பாச நீக்கம் வந்து அவருடைய அருள் பாஞ்சாதான் கிடைக்கும். ஏன்னா மனுஷனுக்கு பார்வை விழுந்தால் பாசம் ஓடாது. மனிதனை வந்து பாசத்தை வந்து அதை விரட்டுக்கு உள்ள பவர் கிடையாது. பாசம் வந்து ஒரு மாய வேலை, மனுஷனை இப்படி ஆக்டோபஸ் மாதிரி பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய பவர். அப்போ அது எப்படி காணாத போனால் சிவனுக்கு முன்னாடி தான் பாசம் வந்து காணாத போகும். பதிக்க முன்னாடி பாசம் நிற்காது. பதிக்க முன்னாடி பாசம் நிற்காது. பதினா இந்த இடத்துல சிவம், பதிய முன்னாடி அது நிற்காது. யாவையும் சூனியம் சத் எதிர் ஆகலின், இது சிவஞான போதத்தில் இருக்குது. சிவனுக்கு முன்னாடி மாயை நிற்க முடியாது. ஏன்னா இவரை கோடிய சூரிய பிரகாசம், அது மாயை வந்து அப்போ வந்து காணாத போயிடும். அப்போது முதல்ல தேவை திருவடியை தேடி ஆத்மா வந்து முக்கியத்துவம் கொடுத்து சிவ யோகங்கள் பயின்று சிவ ஞானங்கள் அடைந்து சிவ வழிபாடுகளை தொடங்கி அப்படி போக தொடங்கினா தான் மாயைகள் விலக தொடங்கும். மாயைகளை வென்றுட்டு கடைசியாக போகலாம் சிவன்கிட்ட போகலான்னு நினச்ச முடியாது. கடலில் வந்து அலைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அலைகள் வந்து ஓஞ்ச பிறகு குளிக்கலாம்னு நினச்சா அது எப்படி குளிக்க முடியும்? அலைகள் ஓய்வதில்லை. இந்த சினிமாவை எடுத்தார், அதில் சக்ஸஸ்ஃபுல்லான சினிமா. அது வந்து முட்டம் கடற்கரையில் எடுத்தால், ஏன்னா ஊர் பக்கம், ஏன்னா வீட்டிலேருந்து 3 கிலோமீட்டர். ஸோ அலைகள் ஓயாது. அதே மாதிரி தான் பாச அலைகளும் ஓயாது. அதுலேருந்து விடுபடணும்னா முதல்ல சிவன்கிட்ட போகணும். சிவன்கிட்ட சிவனுக்கு அருள் பெற பெற அந்த பாசங்கள் வந்து வரும். எப்பரிசு ஏற்றுமின் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. நீங்கள் 5% அருள் பெற்றால் 5% பாசம் டிசால்வ் ஆகும். 10% வாங்கினா 10% டிசால்வ் ஆகும். 90% சிவனுடைய அருள் பெற்றால் 90% மாயிலிருந்து விடுபடலாம். 100% அருள் சிவன் அருள் பெற்றால் 100% பாயம்பூ முக்தி.
இந்த ஒன்றை இழந்தால் தான் இன்னொன்றை பெற முடியும்னு சொல்லுவாங்க அந்த தத்துவம்படி. ஆகவே ஒரு ஆள் மேக்சிமம் இன்பம் துய்த்துட்டு இருக்குமே சிவனை இதை கும்பிட தொடங்கணும். அப்போ தான் அதில் அவங்க வந்து முக்திக்கு செல்ல முடியும். எல்லாம் வயசானா பார்த்துக்கலாமே, எல்லாம் வயசானா பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லி சில ஆட்கள் நினச்சிட்டு இருப்பாங்க. இளமையிலேயே சிவயோக பயிற்சியில் ஈடுபடணும். ஞானேந்திரியங்கள்லாம் நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும்போதே சிவயோகங்களில் ஈடுபட்டால் தான் வந்து அது இந்த ஜென்மத்தில் அது நிறைவு பெறும். வயசான பிறகு பார்த்தான்னு சொன்னால் அது சரியாகாது. பிரகலாதன் படிச்சுட்டு இருக்குமே கூட படிக்கக்கூடிய பசங்களுக்கு கிளாஸ் எடுப்பார், ஆத்மீக கிளாஸ். அப்போ சில ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவான், ஏன் இப்படியெல்லாம் சொல்கிற, வயசானவரை பார்த்துக்கலாமே இப்போவே இதை எப்படின்னு. அப்போ அவரு கேட்பார் ஸ்டூடெண்ட்டை பார்த்து, எத்தனை வயசு வரை இருப்பேன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாதில்ல. அப்போ எப்போ வேணாலும் உலகத்தை விட்டு போகலாம், ஆனால் இப்போவே நீங்கள் அருளாளன் ஆகிக்கணும் சொல்லுவார். இதே மாதிரி இந்த கேள்வி என்ன, இந்த பற்ற இருக்கக்கூடிய வேலை சிவனுக்கு தான் இருக்குது. பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்தருளினா அவருக்கு அருள் வர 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 தான் அந்த பொய்யாயின உள்ள மாயைகள், மாயோடு தொடர்புள்ள மாயையம், அதே மாதிரி கர்மங்கள், மாயையினால் ஆத்மாவுக்கும் மாயையோட அசோசியம் வரக்கூடிய கர்மங்கள், இந்த கர்மங்களில் கொண்டு விடக்கூடிய ஆணவமும் வலிமை இழக்கும். அப்போ சிவன் அருள் எத்தனை பெர்சன்டேஜ் கிடைக்குதோ அந்த அளவுக்கு அது விலகும். அதுக்கு பிறகு 100% வரும்போது முக்தி கிடைக்கும். இதுதான் பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. அதற்கு எப்பரிசு ஏற்றுமென் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே என்று உள்ள விளக்கம். மேலும் சிவயோக பயிற்சிகளுக்கு தொடர்பு கொள்ளவும், சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.